ஏய் கஜேந்திரா, ஒரு சந்தோஷமான விஷயம்.
என்னடா உன் கால்ரா வந்துச்சேன்னா?
அட அது இல்லப்பா, உன் பொண்ணை பார்த்து மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வராங்க.
என்னடா சொல்ற?
ஆமாம்பா, திடீர்னு ஃபோன் பண்ணி வரேன்னு சொல்லிட்டாங்க.
ஐயோ, கையும் ஓடல காலம் ஓடலையே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. மகளே, ஏமா மகளே,
என்னப்பா கத்தினே இருக்கிற?
உன்னை பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வராங்கம்மா.
எனக்கு தான் கல்யாணம் வேணான்றல்ல, இப்ப எதுக்கு மாப்பிள்ளை எல்லாம் பாக்குற?
அம்மா, மாப்பிள்ளை செம்ம அழகா இருப்பாருமா.
செம்ம அழகா இருப்பாரு, எனக்கு கல்யாணம்லாம் வேணாம்.
வாய போறான் குண்டு தொழில் கேட்ட. இந்த பார், மாப்பிள்ளை வீடு வரும்போது இந்த மாதிரிலாம் பேசுற வச்சுக்காத.
போ, நான் தான் வேணாம்னு சொல்றல, எனக்கு வேண்டாம்ப்பா கல்யாணம்.
நானும் பேசி நிற்கிறேன், உள்ள போ, போய் ரெடியா போ.
ஐயோ, இந்த அப்பனுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
என்னப்பா பொண்ணு கோச்சின்னு போகுது?
அதெல்லாம் விடுப்பா, போய் மாப்பிள்ளை கூட்டின்னு வர வைய பாரு.
அட அவங்களே வந்துருவாங்க, அட்ரஸ்லாம் அனுப்பிச்சிட்டேன்.
என்ன படுத்துன்னு தெரியலையா, வீடு வாசல் வேற பேருக்காதே இருக்குது, வெளியே தான் உட்கார வச்சு பேசணும் பொழுது.
மாப்பிள்ளை வராரு, பொண்ணு பார்க்க போறாரு போறாரு போறாரு. மாப்பிள்ளை வராரு, பொண்ணு பார்க்க போறாரு போறாரு.
இதோ வந்துட்டாங்களே.
வாங்க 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 வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
எந்த ஊர்ல வெளியே உட்கார வைப்பாங்க மாப்பிள்ளையா?
அது ஒண்ணும் இல்லைங்க, நீங்க திடீர்னு வந்துட்டீங்களா, வீடு சுத்தபத்தமா இல்ல, அதான் இங்க உட்காரலான்னு.
சரி உர்றா உட்காரலாம்.
சரி உட்காருங்க.
எந்த ஊர் நீங்க?
எந்த ஊருன்னு சொன்னா பொண்ணு கொடுப்பீங்களா?
முடிச்சு விடுனாங்க.
பக்கத்துல தான் காமெடியான குடும்பமா இருக்கும் பொழுது. சரியா, யாரு இதுல மாப்பிள்ள?
இல்ல பாக்கிறதுக்கு யார் ரொம்ப அழகான அவங்க தான் மாப்பிள்ள.
அப்ப இதுல மாப்பிள்ளை இல்ல பொழுது, மாப்பிள்ளை பின்னால வராரா?
யோ, மாப்பிள்ளை இங்கதான் இருக்கிறாரு.
என்னயா மாப்பிள்ளை அழகா இருப்பாருன்னு சொன்னா மாப்பிள்ளையே காணோங்க.
ஏப்பா மாப்பிள்ளை யாருன்னு சொல்லுமா, எனக்கே சந்தேகமாகுது.
மாப்பிள்ளை தான் இவர் போட்டுங்கிற சட்டை தெருமலை வாங்குந்து.
இப்ப கேட்டாரா அவரு?
நோ, இப்பயே எல்லாத்தையும் சொல்லிடணும், அப்புறம் அது சொல்லி இது சொல்லுன்னு கேட்பாங்க.
ஏம்பா வய வயன்னு பேசுங்க, பொண்ணு கூப்பிடுவாங்களா?
என் பொண்ணு செல்லமா வளர்த்துக்கிறேன், எதுனா மிச்சமா பேசேனா தப்பா நினைச்சுக்காதீங்க.
ஏம்பா என்னை பத்தி எதுவுமே சொல்லியே.
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி.
அட எதுனா சொல்லுப்பா.
அவர் யாருங்க?
கல்யாணம் பண்ணதுக்கு பொண்ணு தேடி தேடியா பொண்ணே கிடைக்காம 60 வயசு வாலிபாரு.
டேய், இது இப்ப தேவையா?
யோ, நீ தானே அவனை பத்தி சொல்ல சொன்ன.
என்னை பத்தி சொல்ல எவ்வளவு இருக்கு, இது ஏன்டா சொன்ன?
அந்த கரோட்டுக்கார ஆயா கை பூச்சி ஊர் மேல வருவாங்க, நீ அது சொல்லட்டா?
எப்பா நீ ஒன்னும் சொல்ல வேணாம், நீ கம்முன்னு இருந்தா போதும்.
அப்ப 3 உக்காந்துரு.
என்னை பத்தி சொல்லு, நான் பிரபுதேவா மாதிரி டான்ஸ் ஆடுவேனா?
அடடா, இந்த வயசுல பயங்கரமா ஆடுறாரா?
அவரு சாவு குத்தா இருந்தவரு.
ஓ, டீசெண்டா சொல்லி ஏன் அப்படி சொல்ற?
நான் இதெல்லாம் உனக்கு டீசென்ட் கொண்டுச்சா? கம்முன்னு டான்ஸ் ஆடு.
ஏம்பா எல்லாம் பேசிக்கினே இருக்கிறீங்க, பொண்ணை வர சொல்லுங்களாப்பா.
கரெக்டா சொன்னேன், பொண்ணை வர சொல்லுங்க.
மகளே மந்து, இங்க வாமா.
வாமா வாமா, கோச்சுக்காத, வாமா வாமா.
வாங்க வாங்க, இதான் பொண்ணு.
பொண்ணு மூஞ்சி ரொம்ப அடி வாங்கிக்கிற மாதிரி இருக்குதா?
டேய், எனக்கு புடிச்சு போச்சுடா பொண்ணு.
பொண்ணு மூஞ்ச காட்டுல புடிச்சு போச்சுன்றா.
டேய், நீ பொண்ணோட அம்மாவை சொல்ற, பொண்ணு தான் முகத்தை காட்டுதே.
முகத்தை காட்டுதா? இல்லையே, மூடின்னு தானே இருக்குதா.
நீ கம்முனு. ஏங்க, பொண்ணு புடிச்சு போச்சு.
முகத்தை காட்டாதே புடிச்சு போச்சுன்றானா? சரி, மத்ததெல்லாம் பேசிக்கலாமாங்க.
பொண்ணுக்கு நகையே போடானாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுங்க.
கொய்யால மூஞ்ச பக்கம் புடிச்சு போச்சுன்றான்.
நீ ரொம்ப கொடுத்து வச்சவம்மா, மாப்பிள்ளை ரொம்ப அழகா இருக்கிறாரு.
ஐயோ, பொண்ணு வெக்கப்படுற ஸ்டைல பார்த்தா ரொம்ப அழகாகுது.
நோ, என்னண்ணா உனக்கு மரகிற கழட்டி போச்சா? அது மூஞ்சி எந்த பக்கம் பார்த்தாலும் சுருங்கி தான் போய்க்குதா.
நீ கம்னரா. ஓ, எனக்கு பொண்ணு பிடிச்சி போச்சுப்பா.
புடிச்சு போயிச்சா? டேய், அப்புறம் நீ என் மேல குறை சொல்லக்கூடாது.
நான் குறையே சொல்ல மாட்டேன்பா, எனக்கு பொண்ணு பிடிச்சி போச்சு.
அப்புறம் என்னங்க, வர முகத்தை தட்டு மாத்திக்கலாம்.
புடிச்சுன்னு வந்தாலும் புடிச்சுன்னு வந்தா நல்ல சம்மந்தமா புடிச்சுன்னு வந்த.
பா, பொண்ணுகிட்ட ரெண்டு வார்த்தை பேசி கேளுப்பா.
ஏம்பா, பையன் பொண்ணுகிட்ட ரெண்டு வார்த்தை பேச ஆசைப்படுறான்.
நோ, மனுஷன் தான் இதை பேசுறியா?
டேய், என்னடா கெட்டு விடலாம் பாரு கல்யாணத்தை.
உன் வாழ்க்கை இப்படி தான் போகணும்னா நானா பண்ண முடியும்? பேசு.
ஏம்மா, மாப்பிள்ளை உங்ககிட்ட ரெண்டு வார்த்தை பேசணுமாமா?
ரெண்டு வார்த்தை மாப்பிள்ளை உங்ககிட்ட பேசணுமா?
அடா அடா அடா, அது பேசுற ஸ்டைலே அவ்வளோ அழகாகுது.
டேய், ஊன் மட்டும் தானே சொல்லிச்சு.
உனக்கு காது கேட்கலப்பா, அங்க பாரு, அது புடவை கட்டிங்க ஸ்டைலே.
தம்பி, இவங்க வீட்டுல இன்னொரு பொண்ணு எதனா இருக்கான்னு கேளுடா.
கம்முன்னு இரு, முதல்ல எனக்கு முடிட்டோம்.
பேசுறதுக்கு ஓகேன்னு சொல்லுங்க.
போனா போ, பொண்ணுகிட்ட தனியா பேசு.
வாங்க, என்ன படிச்சுக்கிறீங்க?
என்ன எங்க சின்னம்மா கூட்டு போறான் மாப்பிள்ளை?
எப்பா, என்ன இது?
தெரியலையே, உங்க சின்ன கூட்டு போறான் மாப்பிள்ளை.
என்ன படிச்சுக்கிற?
அந்த காலத்துல 2ஆம் கிளாஸ்.
இவ்வளோ அழகாக்கிறிய, மூஞ்சிக்கு என்ன போடுற?
நானும் அழகா இருக்கிறேன் மாப்பிள்ளை.
மாப்பிள்ளைன்னு சொல்லக்கூடாது, மாமான்னு கூப்பிடணும்.
சரிங்க மாமா, நீங்களே சொல்லிட்டீங்கள.
என்ன எங்க சின்னம்மா கூட இவ்வளவு நேரம் பேசுங்கிறான் மாப்பிள்ளை?
ஏய், உங்க சின்னம்மாவாதா?
எங்க சின்னம்மாப்பா.
நோ
இருடா, பொண்ணுகிட்ட பேசிக்கிறேன்.
நோ, அது பொண்ணு இல்லனா.
ஆமா, என் தேவதை.
இஞ்சிசு போ. ஏய், இங்க வாயா.
கொஞ்ச நேரம் பேச வரானா? டார்லிங் வரேன் இரு. என்னடா?
நீ பார்க்க வந்த பொண்ணு தோகுது, அந்த கேள்வி கிட்ட போய் பேசுனீங்கடா.
பொண்ணு எங்க இருக்குதா? ஐயா, இந்த பொண்ணு எனக்கு பிடிக்கல, எனக்கு அதுதான் பிடிச்சிக்குது.
ஏண்டா பொண்ணு பத்து வச்சுக்கிறேன், பொண்ணு பார்க்க வாடானா எங்க சின்னம்மாவை பிடிச்சிக்குதுன்ற?
எனக்கு சின்னம்மா வந்தா எனக்கு அதான் பிடிச்சிக்குது.
என்ன சம்மந்தம் கூட்டணும் வந்தா வைக்க மாட்டா.
போ, உடுப்ப ஆசைப்பட்ட மாதிரி கட்டி வச்சிடலாம்.
ஏ சின்னம்மா, என்ன இந்த ஆளு உன் மேல விருப்பப்படுறான்?
நான் கூட தான் விருப்பப்படுறேன்.
பாத்தியா பாத்தியா, இதை வரேன் டார்லிங். டார்லிங், நம்ம காதலுக்கெல்லாம் எதிர்பார்க்கறாங்க, வா நான் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
எப்பா, நான் தப்பிச்சேன்டா சாமி.
என்னடா எங்க சின்னம்மாவை தட்டின்னு போயிட்டான்?
உடுப்பா, நான் ரொம்ப நாளா நான் தான் கொக்கி போட்டேன், அவன் தட்டின்னு போட்டான்.
ஆமா, இதுல கொக்கி வேற போறீங்களா? போங்கடா, கரம முடிச்சு விடுங்களேன்.